இந்த ட்ராவல்ஸ் போகிறது வந்து மெயின் ஹைவே ரோடுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே லேண்டு. பாதை வந்து குளத்து பாதை. இது கிணறுங்கண்ணா. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தண்ணி மேலால் இருக்குங்கண்ணா. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குன்னா மூணு பாகம், அதில் ரெண்டு பாகம் நமக்கு, ஒரு பாகம் அவருக்கு. இது மொத்தம் ரெண்டரை ஏக்கருங்க. இந்த நாலு தென்னை மரம், இந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, இதோட இதில் வந்து இப்போ தான் சூரியகாந்தியை போட்டு அறுத்துட்டாங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கர். இது வந்து மொத்தம் மூணு பாகங்கண்ணா. நாலு ஏக்கர் இருபது சென்டாக இருக்குது. இதில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சேர்ந்து தர்றாங்க. ஒரு நபர் மட்டும் தரலைங்கண்ணா. அவருக்கு ஒன்றே முக்கால் ஏக்கரும், மீதி ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டரை ஏக்கரும். செஞ்சரலை தாங்கண்ணா மொத்தம். இதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்குங்கண்ணா.